ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடோடைய ரிவ்யூ, அது மட்டும் இல்லாமல் இன்று சண்டே எபிசோடில் அரங்கில் இருந்தவர்கள் ஒரு குறும்படம் தான் சும்மா வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கம் வந்து அதிர்ந்தது. ஸோ என்ன டீட்டெயிலாக நம்ம வந்து அதை பற்றி தான் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிக்பாஸ் சீசன் 9 தமிழ் இனிமேல் ரெண்டு டீமாக வந்து ஒர்க் அவுட் ஆக போகுது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி, திவாகர், வியானா, சுபிக்ஷா, அப்புறம் வந்து அமித் பார்கவ், இவங்க எல்லாம் வந்து ஒரு டீமாக வந்து ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. அதாவது டீம்னா எங்களுக்குள்ள ஒரு மாற்று கருத்து இருக்கும், பட் இருந்தாலும் இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுப்பாங்க, பட் சப்போர்ட் ரெண்டு எடுத்துப்பாங்க. இன்னொரு ஒரு குரூப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா wild card group, Prajan, Sandra, Divya மற்றும் அதில் கனி கேங்லேருந்து எஃப்ஜே வந்திருக்கான். இந்த 4 பேர் ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இவங்க ரெண்டு பேரில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது தான் போக போகுது. கனி கேங் வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்குதா இல்லையா, இல்லை யார்கிட்ட அது போக போகுது அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. அது டிசால்வ் ஆகி ஒயில்டு கார்டுக்கும் வரலாம், அது டிசால்வ் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை ஒயில்டு கார்டு எல்லாரும் சேர்ந்து அன்பு கேங் 3.0 மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எஃப்ஜே உள்ள வந்து கொஞ்சம் பேரம் பேசி பண்ணிட்டு, ஆனால் சாண்ட்ரா வந்து உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும். சாண்ட்ரா வந்து அன்பு கேங் எனக்கு பிடிக்கல, எனக்கு பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது, கடுப்பாக இருக்குது, அவங்க ஒரு மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஜெயிலே சொல்லிட்டாங்க பிரஜன் கிட்ட. அதை எஃப்ஜே வந்து கேட்டிருந்தான் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு. ஸோ அதனால் அது வாய்ப்பு இல்லை. ஒன்று ஒயில்டு கார்டு வைஸ் இன்னொரு இந்த கேங் ரெண்டு பேருக்குள்ளே தான் வந்து அடிச்சுப்பாங்க. அதில் யார் ஹீரோ வில்லன் ஆக போகிறா, இல்லை ஹீரோ வில்லி ஆக போகிறா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா காமெடி கேரக்டர் ஆக போகிறா, இல்லை தூக்கி நிறுத்த போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இதில் இண்டிவிஜுவல் ஆடுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வினோத் மட்டும்தான். அவர் எந்த சைடு போக போகிறார் அப்படிங்கிறது தெரில இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில். ஸோ வினோத்துக்கு இனிமேல் ஸ்டாண்டர்டாக அவர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். இல்லாட்டி இவன் ஒயில்டு கார்டு வந்து கொஞ்சம் எலிவேட் பண்ணிடுவாங்க. ஒயில்டு கார்டு, பார்வதி கேங் எல்லாம் வந்து எலிவேட் பண்ணிடுவாங்க. ஸோ அது ஒன்று வினோத்துக்கு ஒரு சவால். ஏன்னா கேம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து எப்படி இருந்துச்சுன்னா வினோத் தனியாக ஆடிட்டு இருப்பாரு, இந்த சைடு வந்து பார்வதி, திவாகர் தான் வந்து கண்டென்ட்டாக இருந்தாங்க. பட் இப்போ ஒயில்டு கார்டு வந்த பிறகு ஒயில்டு கார்டுக்கு ஒரு குறும்படம்லாம் போட்டு மாஸ்க் காட்டியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இன்னைக்கு எபிசோடில் வினோத்துக்கு வந்து அப்படியே கொஞ்சம் அவருடைய பேர்லேருந்து ஓட்டுகள் வந்து உருவப்படும், உருவி இந்த சைடு ஒயில்டு கார்டு கொடுக்கப்படும். ஸோ கேம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ வினோத் அவர்கள் தனியாக தன்னை ஸ்டாம்ப் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இறங்கி பண்ணணும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இந்த இது பத்தாது வினோத் கிட்ட. ஸோ அது மட்டும் நான் சொல்லிக்கிறேன், ஓகேவா? சரி, அப்படி என்ன குறும்படம் போட்டாங்க, அப்படி என்னப்பா அரங்கம் அதிர்ந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா நேரில் பார்த்தவங்க அதை ஃபீல் பண்ணாங்க. ஸோ ஒன்ஸ் வந்து சாண்ட்ராவுக்கு ஒரு குறும்படம் போட்டு பிக் பாஸ் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸையும் அவங்க இன்னொருத்தவங்க நாமினேட் பண்ணலாம் அப்படிங்கிறத அறிவிக்கும் பொழுது எல்லாரோட மூஞ்சிலையும் ஈ ஆடலையாம். அது மட்டும் இல்லாமல் அந்த சீக்ரெட் டாஸ்க் போட்டு சாண்ட்ராக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவாங்கல்ல, சூப்பராக ஆடினீங்கன்னு சொல்லி சேதுபதி சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட 5 நிமிடங்கள் அரங்கம்ல வந்து கைதட்டல் நிற்கவே இல்லையா, அவ்வளோ கிளாப்ஸ் விசில். அப்படிப்பட்ட ஒரு மொமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவோடைய அந்த குறும்படம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து கேமில் எத்திக்ஸ் இல்லாமல் விளையாடினாங்க, அதெல்லாம் ஓகே, நானும் அதை விமர்சிச்சிருக்கேன். பட் அந்த ஆட்டிடியூடாக இருக்கட்டும் எல்லாமே கொஞ்சம் ஓவராக தான் இருந்தது, over board. But secret task it's okay. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கெஸ்ட்டு போர்ஷன் மட்டும் பண்ணாமல் இருந்துட்டு இவங்க மிச்சம் எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா கூட எனக்கு ஓகே தான். பார்வதி அவங்க ஸ்டைல்லேயே வந்து மார்க் பண்ணுறது இதெல்லாம் கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் கெஸ்ட்டை மார்க் பண்ணது தப்புன்றது நம்ம சொல்லியிருந்தோம். அதெல்லாம் வந்து மக்கள் பார்க்கல. எப்படியோ கேமை இக்னைட் பண்ணிட்டாயா, 2 பேர் தூக்க சொன்னாங்க, கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் தூக்கி விட்டா சாண்ட்ரா அப்படின்ற அந்த ஒரு விஷயம். எல்லாருமே அந்த மொமெண்ட்டை பார்த்த உடனே ஒவ்வொருத்தரும் வந்து ஆஃப் ஆகிட்டாங்களாம். இப்போ இந்த ப்ராங்க் ரிவீல் பண்ணாங்க இன்றைக்கி எபிசோட், நேற்று எபிசோடில் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து ரியாக்ட் பண்ணல, அட போங்கடா நீங்கள் ஒருத்தங்க, கொஞ்சம் கோவம் வந்துச்சு, இருந்தாலும் அட போங்கடா இதுதான் நீ பண்ணீங்களாடா, அட போங்கடா அப்படின்ற மாதிரி இவ்வளோதான் இருந்துச்சு. பட் ரொம்ப சோகம் இல்லை அதில். பட் இதில் வந்து இவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கோமே அந்த ஒரு பேட்டர்ன் வரும். அது நடிச்சு ஏமாத்திருக்காங்க. இது வந்து யாருக்கும் தெரியாமல் ஒரு டாஸ்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா. ஆனால் பிக் பாஸ் கொஞ்சம் பயஸ்டு தான், வர்றவங்களுக்கு இதை கொடுக்காம ஒயில்டு கார்டு கொடுத்துருக்குது அப்படிங்கிறது இந்த கேமோட சேஞ்ச் பண்ணுறது தான், அவ்வளோதான். நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கேமில் சாண்ட்ரா ஒரு லீடாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு வராங்க. சாண்ட்ராக்கு ஒரே ஒரு ஆபத்து வந்து பிரச்சனை இருக்குது தான். ஸோ அந்த இது போடும்போது எப்படி எப்படிலாம் அவங்க வந்து காய் நகர்த்தினாங்க, எப்படி எப்படிலாம் பேசுனாங்க, அந்த குறும்படம் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ரீச்சான். அவங்க போய் கன்வின்ஸ் பண்ணது திவாகரை, திவாகர் வந்து வேணான்னு சொன்னது, வியானா வேணான்னு சொன்னது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு கடைசி வியானா வந்து ரொம்ப பாவம் அவங்க நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, திவாகரும் ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்காங்க, நான் தான் போய் தப்பாக சொல்லிட்டேன், வேறு வழி இல்லை டாஸ்க்காக அப்படின்ற மாதிரி அதையும் போட்டு சாண்ட்ரா வந்து ஒரு ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சண்டே எபிசோட் வந்து தீய கிளப்ப போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பார்வதி, திவாகர், அதை நம்பக்கூடிய எல்லாருமே, ஏன் திவ்யா கூட ஷாக்காக தான் இருக்கும். திவ்யாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு நாங்கள் அந்த டாஸ்க். பட் ஆனால் நம்ம பார்த்தோன்னே இந்த கிளிப்பை பார்க்கல. ஸோ திவ்யாவே ஷாக் பண்ணா, என்னடி இப்படி பண்ணிட்ட, வேறு லெவல் தான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஷாக் ஆயிடுவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், எந்த லெவலுக்கு இறங்கி போய் அட்டி அட்டின்னு அடிக்க போகிறாரு சேதுபதி அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா? எல்லாருடைய மூஞ்சும் தொங்கி போயிடுச்சு அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டேன். வியானா, பார்வதி, திவாகர், அப்புறம் சுபிக்ஷா, அப்புறம் வைல்டு கார்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அமித் பார்கவ், எல்லாருமே, கனி, சபரி ஸ்டன் ஆகிட்டாங்களாம். அதுதான் வேணும் கேமில், அடுத்தடுத்த ப்ராக்ரஸ்க்கும் அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான். சரி, நேற்று எபிசோட் என்ன இருந்துச்சு? பெருசாக எதுவுமே இல்லை. துஷார் எவிக்ஷனு. துஷார் எவிக்ட் ஆகும்போது அரோரா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபீல் பண்ணி அழுது, நான் கமருதீன் தான் நினச்சேன், நீ போயிட்டே அப்படின்ற மாதிரி துஷார் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன்கிட்டே அழுகுறாங்க. நான் நீ தான்டா போகணும்னு நினச்சேன், துஷார் போயிட்டான் அப்படின்ட்டு, என்னம்மா நீ இப்படி ஃபீல் பண்ணுறேன்ட்டு. வெளியே வந்த துஷாரும் வந்து எல்லாருக்கிட்டையும் அப்படியே பேசிட்டு ஜாலியாக நான் செமையாக இருக்கேன், எல்லாரும் இப்படி வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க, நான் பண்ண தப்பை பார்த்து பண்ணிடாதீங்க, உள்ளே வந்து சும்மா இருந்துடாதீங்க, அப்போ நீங்கள் இங்கே தான் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு போர்டை போட்டேன். அது செமையாக இருந்தது. அடுத்து ஒயில்டு கார்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு வச்சு செஞ்சுட்டாங்க நம்ம ஆளுங்க. சும்மா அவங்க வந்துட்டு வந்துட்டு போயிட்டாங்க, 4 5 6ன்ட்டாங்க வினோத். அந்த மாதிரி நீங்கள் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்கல்ல, எல்லாமே அப்படி தான் வச்சு செஞ்சுட்டாங்க. அதுலேயும் திவ்யாக்கெலாம் செம்மட்டி விழுந்துச்சு, செம்மட்டடி. அவங்களோட ஆட்டிடியூட் சரியில்லை, அவங்க வந்து விளையாடுறது சரியில்லை, சாண்ட்ரா வந்து இந்த டாஸ்க்கை மைண்டில் வச்சு அவங்க ஒன்று பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ஒயில்டு கார்டை பற்றியும் இவங்க வந்து கருத்து தெரிவித்தாங்க. அப்புறம் அந்த ப்ராங்க் ரிவீல் ஆச்சு, கமருதீன் எல்லாருமே வந்து ப்ராங்க் ரிவீல் ஆச்சு. அப்போ ஒரு பெரிய ஒரு சொன்னவொடனே கொந்தளிச்சிட்டாங்க போட்டியாளர், என்னடா நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் ஃபீலிங்ஸ்க்காக நாங்கள் சொன்னோம்னா. அப்போ வினோத்துக்கும் பிரஜனுக்கு ஒரு முட்டிக்கிச்சு, இவராக தான் காரணம் சொல்லி பிரஜன் சொல்ல, அவர் வந்து ஓன் ட்ரூ கலர் வெளியே வந்துருச்சுன்னு சொல்ல, மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வார்ன் பண்ணிட்டாங்க. ஆனால் விஜய் சேதுபதி செம்ம பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருந்தார், எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்க. எஃப்ஜேக்கு ஒரு தகுந்த அட்வைஸ், இந்த மாதிரி நீ சொல்லிகிட்டே இருக்க வார வாரம் இனிமேல் வந்து பார்த்தோன்னா வேறு மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டு. அந்த வேறு மாதிரியே சீக்கிரம் காட்டுங்க. கனிக்கு சுகர் ஃபேக்ட்ரியாக இருக்காதிங்க, அடித்து வெளியே வாங்க, ஓகேவா? திவ்யா பேச்சை கேட்டு ரெஸ்பாண்ட் பண்ணுங்க. நீங்கள் பெரிய கண்டஸ்டண்ட்டோ இல்லை பெரிய கொம்பு முளைச்சி இல்லை போஸ்ட் கிடையாது, நீங்கள் வாங்க வெளியே. பிரஜன் கிட்ட வார்த்தைகள் கவனம், எச்சரிக்கையாக இருங்க. கமருதீன் நல்லா பேசுகிறீங்க, பட் தெளிவாக பேசுங்க அப்படின்னு சொல்லி கமருதீன் அட்வைஸ். திவாகருக்கு இந்த மாதிரி நிறைய லூஸ் டாக் விடுறீங்க, ஏன்னா அவரை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருந்தார் நம்ம விஜய் சேதுபதி, ரயில் பூச்சி பூச்சி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது. பட் பாயிண்டில் எடுத்து பேசுங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட், அதெல்லாம் செம்மையாக இருந்தது. சுபிக்ஷா என்ன தெரிய மாட்டோமா வாங்கம்மான்ட்டு. பியானாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். விக்ரம் கொஞ்சம் சென்சிபிளாக பேசினார். அதாவது டாஸ்க் பொறுத்தவரைக்கும் சரி, இவங்க ரயில் கார்டு வந்த பார்வதி அடிக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க, அவங்க நல்லா இருந்தவங்களையும் கோவப்படுத்திடுவாங்க போல் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொன்ன விதம் அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த ப்ராங்க் ரிவீல் பண்ண உடனே எல்லாம் சாரி கேட்குறப்ப சாண்ட்ராவும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சாண்ட்ராவுக்கு ஒரே இதுதான் அட்வைஸ், நீ திவாகர் பேச்சை கூட கேளு, உன் புருஷன் பேச்சை கேட்காத, பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேரும் தனித்தனியாக ஆடுங்க, இந்த ஆட்டம் வந்து தனியாக இருக்கணும் அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க. வார்த்தையும் வந்து பார்த்தாடு, ஆட்டம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணுங்கிறதையும் விஜய் சேதுபதி சொல்லிட்டார். ஸோ அதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. திவ்யா கணேஷுக்கும் நல்ல ஒரு ரோஸ்ட் இருந்தது. அதாவது என்ன நீங்கள் கண்டஸ்டன்ஸு ஹோஸ்ட்டாக நீங்கள் வந்து ஹோஸ்ட்டாக நீங்கள் இல்லை இல்லை கண்டஸ்டன்ஸ் தானே, ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி. ஸோ அதெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக இருந்தது. அப்புறம் எஃப்ஜேக்கும் வந்து நல்ல ஒரு ரோஸ்ட் இருந்தது. அரோரா என்ன ஆணையை காணோம் அப்படின்ட்டாங்க, சீக்கிரம் ஏதாவது தெரியுது ஏதாவது பண்ணுமா அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் வந்து நம்ம கமருதீன் வந்து இன்னொரு பார்வுன்ட்டார் திவ்யாவை. உடனே இதெல்லாம் சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே கொஞ்சம் விளையாண்டுட்டு இருந்தார் விஜய் சேதுபதி. தெளிவாக பேச சொன்னார் கமருதீனை, இதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாதிரி என்கிட்ட இனிமையாக இருந்தால் இனிமையாக இருப்பேன், இல்லாட்டி அவ்வளோதான். பாரு ஒரு ரியாக்ஷன் காட்டினாங்க அப்படி அப்போ வந்து சொல்லிட்டார். சரியா, இதெல்லாம் நடந்துச்சு. அப்புறம் வந்து இந்த பிரஜன் இஷ்யூ, அதில் பார்வை எழுந்திரிச்சு பேச சொல்கிறப்ப பார்வை வந்து அவங்களுடைய ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. அதாவது நான் ஏதாவது எனக்கு ஆச்சு அப்படின்னா நான் தான் ஃபேஸ் பண்ணிக்கணும், நான் தான் பார்த்துக்கணும், வேறு யாரும் அதற்கு வந்து பொறுப்பு இல்லை. நான் எங்கள் அம்மாவையும் எங்கள் அம்மாவை என்னை சார்ந்தவங்களையும் நான் பார்த்துக்கிறேன், நான் தான் சப்போர்ட் பண்ணணும். இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் சொல்லி விஜய் சேதுபதி ப்ரெஷ் பண்ணி விட்டாப்புல. அது நல்லா இருந்தது. எங்கே பிடிக்கலன்னா பாரு வந்து கமருதீன் திருப்பி போய் இப்போ நீ ப்ராங்க் பண்ணல ஒரு ப்ராங்க், அந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் பேசுறதும் ப்ராங்க்னு சொல்லிட்டு போயிருவியான்னு கேட்டாங்க. இது எதுக்கு தேவையில்லாமல்? அவன் ஒன்றும் இல்லை இல்லைன்றான். இதுதான் பார்வதி பிடிக்க மாட்டேது, அது கொஞ்சம் தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பாயிண்ட்டு. சரியா? அடுத்து வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேவிங் ஆர்டர் கேவலமாக பண்ணாங்க. எஃப்ஜேவெல்லாம் மொதல் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம், அது கொஞ்சம் தவறாக இருந்தது. அப்புறம் லாஸ்ட்டாக பார்வதி கேமரா முன்னாடி நின்றுட்டு ஒரே அழுக, இந்த மாதிரி அம்மா எனக்கு இந்த பேரை பார்த்தா நீ பயப்படாத, நான் எப்பயும் நல்லா உங்கள்கிட்ட தான் பேசுவேன், அவன் தலைக்குடியும் வைக்க மாட்டேன், நீ இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வர்றப்ப பார்த்து எதுவும் ரியாக்ட் பண்ணாத, சரியா, நான் வந்து சொல்கிறேன் எல்லாத்தையுமே, நீ ரொம்ப காமாக இரு, நான் இங்கே வந்து ஓகே ஹாப்பியாக தான் இருக்கேன், சில ஃபீலிங்ஸ் இருக்குது, பட் நான் உங்களுக்கு தெரியும்ல நான் பிடிச்சவங்க கூட தான் பழக வேண்டாம்னால அப்படி தான் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் கைஸ் நடந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் வரிசையாக ப்ரொமோ வந்த பிறகு அடுத்தடுத்து நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.